Welcome back to my channel. எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வீட்டில் வந்து ஜாமுனும் செய்யலான்னு இருக்கோம்.
ரசகுல்லாவும் கோவா
ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து ரசகுல்லா செய்யறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம்.
வந்து ரசகுல்லா செய்ய போகிறோம்.
அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயுமே கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் ராதே ரெண்டு பேருமே வந்து ஒலாத்தணுன்ட்டு நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்கும் விஷ் பண்ணிக்கிறோம். அடுத்த வருஷம் எல்லார் வீட்லேயுமே கிருஷ்ணரும் ராதையும் இருக்கணும். எங்கள் வீட்டில் ரெண்டு கிருஷ்ணர் இருக்காரு. ஒரே வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இப்போது நான் வந்து 1 லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். 1 லிட்டர் பால் வந்து நம்ம ரசகுல்லாக்கு எடுத்துக்க போகிறோம். வாங்க, இப்போது ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். இது நல்லா காயட்டும். இப்போ வந்து நம்ம வினிகர் எடுத்துக்க போகிறோம். சும்மா 1/4 டம்ளர் எடுத்தால் போதும். அது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து வினிகர் வந்து 1/4 டம்ளர் எடுத்திருக்கேன். தண்ணி முக்கால், மொத்தமே வந்து 3/4 கிளாஸ் இருக்குது. வந்து பால் நல்லா காயும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வினிகர் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போது நல்லா கொதி வர ஸ்டேஜில் நல்லா திக்காக இருக்குது, பொங்கி வர ஸ்டேஜில் இருக்குது. ஸ்டவ்வை வந்து நல்லா ஸ்லோ பண்ணியாச்சு. இப்போது வினிகரும் தண்ணியுமா வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுவோம். மொத்தமாகவும் ஒரே இதுவெல்லாம் ஊற்றிடக்கூடாது. உங்களுக்கு தெரியும் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டு வருது. அதே மாதிரி வினிகர் ஊற்றுனதும் ரொம்பவும் ஸ்டவ்வில் வச்சு திக்காக நல்லா அடர்த்தியாக ஆகிற அளவுக்கு விடக்கூடாது. இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு திக்கான ஸ்டேஜ், இது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலரிடுவோம். பாருங்கள், இவ்வளோ மீந்துடுச்சு. நம்ம வந்து பாதிக்கு பாதி தான் ஊற்றிருக்கோம்.
ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போது இதில் இருக்கிற தண்ணியை நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு வேறு தண்ணிக்கு மாற்றிக்கலாம். இப்போது சாதா வாட்டர், நம்ம குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஊற்றிட்டு, ஏன்னா அந்த வினிகரோட புளிப்பு இருக்கும், அதை நம்ம ஃபுல்லாக எடுக்கணும். நல்லாவே இதை புழிஞ்ச அளவுக்கு நல்லா புழிஞ்சிடணும். புழிஞ்சிட்டு கொஞ்சமாக லூஸ் பண்ணி இதை அப்படியே மூடி இன்னொரு ஒரு துணியில் ஈரம் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு அரை ஹவர்லேருந்து முக்கால் ஹவர் நம்ம மூடி போட்டு வச்சிடணும். இப்போ இது மூடியாச்சு. இது ஒரு முக்கால் ஹவருக்கு அப்படியே மூடி போட்டு இருக்கட்டும். இது ஒரு ஓரமாக வச்சிருவோம், அப்புறம் பார்க்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சிக்கணும் இந்த இடம். இப்போ நான் ஒரு 5 நிமிஷம் போல் இதை நல்லா கையில் இந்த உள்ளங்கை இருக்கு இல்லையா, இந்த இடம், இந்த இடத்த வச்சு நல்லா இப்படி பிசையணும். நான் இப்போது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லாவே இதை பிசைஞ்சிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி பிசைகிறப்போ ஈரப்பதம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, கொஞ்சமாக தண்ணி, ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று கூடி வரணும். அது தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்கும் இல்லையா, அப்படி இல்லாமல் நல்லா ஒன்று கூடி இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா மாவாக வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இப்படி பண்ணும்போது நல்லா மாவு மாதிரி வரும். இது இன்னுமே பண்ணணும், இன்னும் ஒரு 5 நிமிஷம் பண்ணணும். 10 நிமிஷம் போல் நம்ம பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இது கரெக்டாக ஒரு ஸ்பூன் இருக்கும். இப்போ இதோடு இதை நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். இது இந்த கோட்டிங் கோசம் நம்ம கொடுக்கணும். நம்ம நமக்கு தேவையான சைஸுக்கு உருட்டிக்கலாம். நம்மளுடைய ரசகுல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போது உங்களுக்கு காமிக்கசும் பண்ணேன். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பால்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா, நம்ம சுகரை வந்து இப்போ வந்து இந்த கப்பில் நான் காமிச்ச அந்த கப்பில் வந்து ரெண்டு கப் சுகர் போட்டு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்க போகிறோம் நம்ம. இப்போது 2 கப் வந்து சுகர் சேர்த்தாச்சு. 6 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். 6 கிளாஸ் தண்ணி ஆல்ரெடி இப்போ 3 ஊற்றிருக்கோம். 6 கிளாஸ் இதோட 6 ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். கொதி வரட்டும்னு மூடிடலாம். இப்போ நம்ம பால் செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போது நம்ம ரோல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். அதனால தான் வந்து குலோப் ஜாமுன் செய்யறதுக்கு முன்னாடி வந்து ரசகுல்லா செஞ்சிடுறேன். ஸோ இது வந்து நம்ம ரோல் பண்ணும்போது ரொம்ப ஈரப்பதமாகவும் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள், சூப்பரான ஒரு ரோல் அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாமே வந்து ஒரே சைஸில் இருக்கணும் மெயினாக.
இப்போ இது எல்லாத்தையும் பால்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போது நம்மளுடைய பால்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். இது மாதிரி நம்ம வந்து அந்த பால்ஸை வந்து டச் பண்ணாமல் நடுவில் இந்த கரண்டியை வச்சு அந்த வந்து சுகர் சிரப்பை மட்டுமே வந்து இப்படின்னு ரோல் பண்ணோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த பால்ஸ் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம அதை டச் பண்ண வேண்டியதில்லை. கொஞ்சம் நல்லா அந்த பால்ஸ் வேகிற வரையும் ஓப்பனில் வச்சு நல்லா கொஞ்சம் ரோல் பண்ணி விடுவோம். ஒரு 2 to 3 minutes தான். அப்புறம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்லோலியும் வைக்கக்கூடாது, ஹையாகவும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மூடிடணும். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். வாவ், நம்ம ரசகுல்லா பார்த்தீங்களா ரெடி ஆகிட்டே இருக்குது. சூப்பராக சைஸ் பாருங்கள். இப்போ ஒரு சின்ன பவுலில் நம்ம வந்து ஐஸ் க்யூப்ஸை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இந்த பாருங்கள். இப்போ இதில் வந்து சிரப்பு தண்ணியை இந்த வந்து ஐஸ் க்யூப்ஸோட கொஞ்சமாக சேர்த்துக்குவோம்.
இப்போ இது வந்து நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ இது வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸோட தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டுடலாம். இது வந்து நம்ம நேரமாவது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில். இப்போ மணி வந்து எப்படி நம்மளுடைய ரசகுல்லா சூப்பராக இருக்கா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். இப்போது 2:30 மணி ஆகுது. 3:30, 4:30, 5:30, 5:30 மணிக்கு ஈவினிங் எடுத்து பார்க்கலாம். இப்போ ஐஸ் க்யூப்ஸோடு நம்ம வைக்க போகிறோம். வாங்க, இந்த குலாப் ஜானும் நம்ம வீட்டில் தான் செஞ்சோம். சாப்பிட்டு பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. ஃபுல்லாவுமே நல்லா ஊறி இருக்கு. Thank you.